நல்வாழ்த்துக்கள். நம்ம ஓரளவு சக்கரா பற்றி சொல்லியிருக்கிறோம். இனிமேல் வியாதிகளை ஒரு பல வியாதிகளை பேஸ் பண்ணி நம்ம முத்ராக்களை பற்றி நம்ம பேசலாம், சரிங்களா? இதில் மெயினாக நம்ம உடம்புல வந்து மெயினாக முக்கியமாக எதை பண்ணால் உடம்பு நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல முதல்ல கழிவுகள் வந்து நீக்கப்படணும். கழிவுகள் நீக்கப்படாமல் நம்ம உடம்புல எந்த வியாதியுமே நம்ம சரி பண்ண முடியாது. எல்லா வியாதிகளுக்கும் அடிப்படையே கழிவுகள் நீங்காதது தான். கழிவுகள்னால் என்ன என்ன முதல் கழிவு நம்மளுடைய மனக்கழிவு, அதை பற்றி நமக்கு புரியாது. ரெண்டாவது ஸ்கின் வழியாக, இந்த தோல் வழியாக என்ன பண்ண வேர்வையாக பல வகையாக கிருமிகளாகவும் பல உப்புக்களாகவும் தோல் வழியாகவும் நம்ம உடம்புலேருந்து கழிவுகள் வெளியேறுது. அடுத்து நம்ம மூச்சு விடுறோமா, மூச்சு விடுறப்போ நுரையீரல் வழியாக காற்றின் வழியாகவும் கழிவுகள் வெளியாகுது. அதுக்கப்புறம் பெரிய கழிவு மண்டலங்கள் இருக்குது. ஒன்று நீர், இன்னொன்று செரிமானம் சம்மந்தப்பட்ட கழிவுகள். செரிமானம் சம்மந்தப்பட்ட கழிவுகள் எல்லாம் எது வழியாக போகுது? மலக்குடல் வழியாக வெளியில் போகுது. நீர் சம்மந்தப்பட்ட கழிவுகள் பூரா சிறுநீரகம் வழியாகவும் சிறுநீரக பை வழியாகவும் அது வெளியேறுது. ஸோ இப்படி பல வகையாக நம்ம உடம்புலேருந்து கழிவுகள் வெளியேறுது. இந்த கழிவுகள் வெளியேறலைனா தான் என்ன பண்ணுது, பல வியாதிகள் வருது. ஸோ ஒவ்வொரு வியாதியும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கழிவுகளை பேஸ் பண்ணி தான் இருக்குது. உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு ஆஸ்மா ப்ராப்ளம், இல்லை நொ அடிக்கடி நுரையீரல் ப்ராப்ளம், அல்ல அடிக்கடி சளி பிடிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனை நுரையீரலில் இல்லை, பிரச்சனை பெருங்குடலில் தான் இருக்குது. இங்கே பெருங்குடல் கழிவுகள் சரியாக இருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் குறையும். இந்த ஆஸ்மா ப்ராப்ளம் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான ஏமாற்றங்களும் அதிகமான ஏக்கமும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த ஆஸ்மா ப்ராப்ளம் வரும். சளி பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அடிக்கடி சளி பிடிக்குன்னா அதிகமான எதிர்பார்ப்பும் ஏமாற்றங்கள் இருந்ததுன்னா சளி பிடிக்கும். இதெல்லாம் ஏன் இந்த ஏமாற்றங்கள் இந்த ஏக்கங்கள் வர்றப்ப ஏன் இந்த வியாதி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி பிரச்சனைகள் வரப்போகிறப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்பு மனசு இறுகி போயிடும். எப்போ இந்த உடம்பு மனசு இறுகி போயிடுதோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்னவாயிடும், மோஷனும் ஒழுங்காக போகாது, நீர் போகிறது கூட ஒழுங்காக போகாது, நம்ம ஒழுங்காக தண்ணி குடிக்க மாட்டோம், செரிமானம் ஆகக்கூடிய உணவு கூட சரியாக எடுக்க மாட்டோம். ஏன்னா நம்ம எண்ணங்களும் மனசும் வேற எங்கேயே இருக்கும். அப்படி இருக்கிறப்ப எப்படி நம்ம இதெல்லாம் எடுப்போம், எடுக்க மாட்டோம். ஸோ அப்போ அந்த மாதிரி நிலையில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நம்மளால் என்ன பண்ண முடியாது, மனசை கட்டுப்படுத்த முடியாது.
பிரச்சனைகளையும் கட்டுப்படுத்த முடியாது. அட்லீஸ்ட் கொஞ்சம் உணவு முறைகளை ஃபாலோ பண்ணிவிட்டு கொஞ்சம் தியான முறை இல்லை பிராணாயாமா இல்லை தெரியல முத்ராவையாவது நம்ம ஃபாலோ பண்ணோம்னா சில விடுதலைகள் கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ கழிவுகள்லாம் எடுத்துக்கலாம். இப்போ செரிமான கழிவுகள் சரியாக போகல, மடக்குள்ள வழியாக சரியாக போகலை அப்படின்னு சொன்னால் அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற முத்ரா வந்து கழிவு முத்ரா இதுதான். இந்த நாலு விரலுக்கு நடுவில் பெருவிரலை வைக்கணும். வச்சு ஒரு டெய்லி காலையில் அரை மணி நேரம் வச்சுட்டு நல்லா எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும், உடம்புல நல்லா செரிமானம் இருக்கணும், டயர்னஸ் ஆகக்கூடாது. அதுக்கு முத்ரா இருக்கா? இருக்குது. எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல என்ன இருக்கணும்? நல்ல ஆற்றல் இருக்கணும். ஆற்றல் வந்து ஆற்றல் எப்படி உருவாகுது? நம்ம சாப்பிட்ற உணவு செரிமானமாகி அந்த செரிமான சக்தி ஒரு ஒரு வடிவத்தில் உள்ளே இருக்குது. அதுக்கு பேர் ஆற்றல். அதான் நமக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, எப்போ பார்த்தாலுமே நமக்கு சக்திகளை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதை கூட நம்ம சொல்லுவாங்க, அதாவது வியான வாயு, சமான வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஆற்றல்களோடு சேர்ந்தது. இந்த ஆற்றல்கள் வந்து நம்ம உடம்புக்குள்ளே தேங்கி நிற்கிது. உடம்புல நம்ம சாப்பிட்ட உணவுலேருந்து நீர்லேருந்து காற்றுலேருந்து எடுத்து அது மிக்ஸ் ஆகி அது ஒரு ஃபார்ம் ஆகி உடம்புக்குள்ளே அந்த ஆற்றல்கள் இருக்கும். இந்த ஆற்றலை உடம்பு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பரப்பி வச்சிட்டோம்னா நம்ம உடம்புல ஒவ்வொரு செல்லும் என்னவாக இருக்கும்? சுறுசுறுப்பாக இருக்கும். அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற முத்ரா தான் சூரிய முத்ரா. சூரிய முத்ரா அதாவது மோதிர விரலை மடக்கி அது மேலே பெருவிரலை வைக்கிறது. இது வந்து எப்போதுமே என்ன பண்ணால் நமக்கு சுறுசுறுப்பை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, பசி நேரத்தில் பசியை கொடுக்கும், ஆக்டிவாக இருக்க வைக்கும். பிரிஸ்ட் பிரிஸ்டாக எப்போதுமே சுறுசுறுப்பாக இருப்போம், பிரைட்ஃபுல்லாக இருப்போம், விஷன் நல்லா இருக்கும், கண் பார்வை நல்லா இருக்கும். ஸோ இந்த சூரிய முத்ரா வந்து உங்களுடைய சுறுசுறுப்புக்குன்னு உரிய ஒரு முத்ரா. இப்போ சில பேருக்கு வந்து ஒழுங்காக டைஜஷன் ஆகலை அப்படி ப்ராப்ளம் இருக்குன்னா ஃபஸ்ட்டு ருத்ர முத்ரா யூஸ் பண்ணுங்கள். ருத்ர முத்ரா, அதாவது ருத்ர முத்ரா அப்படிங்கிறது ஆள்காட்டி விரலை பெருவிரலோடையும் ஆள்காட்டி விரலையும் மோதிர விரல் ரெண்டையும் ஒன்றா வச்சு பெருவிரலோட வச்சு இந்த முத்ராவை நீங்கள் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கு பேர் வந்து ருத்ர முத்ரா. இந்த ருத்ர முத்ரா ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் நீங்கள் அதிகாலையில் போட்டுட்டு அதுக்கப்புறமா சூரிய முத்ரா போட்டிங்க அப்படின்னு சொன்னால் it's more powerful. உங்களுடைய செரிமானம் சம்மந்தப்பட்டது, பித்த சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே சீராகும். அதோட இந்த சர்க்குலேஷன் அப்படின்னு சொன்னாலே, சுழற்சின்னு சொன்னாலே நமக்கு வாயு வேணும், காற்றுக்கள் வேணும். பிராண முத்ரா எக்ஸ்ட்ரா போட்டோம் அப்படின்னு சொன்னால் இன்னும் மோர் பவர்ஃபுல். பிராணன் வந்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணும், பலவிதமான வாயுக்களாக அதான் மாறும். ஸோ அப்போ உணவு மண்டலத்தில் வரக்கூடிய சக்தியோட இந்த பிராணன் ஒன்று சேர்ந்துச்சுன்னா நம்ம இன்னும் என்ன பண்ணுவோம், நல்லா பிரிஸ்காக நல்லா சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருப்போம். பிராணமுத்ரா எப்படி போடுறது என்ன பாருங்களேன். பிராணமுத்ரா, இதுக்கு பேர் பிராணமுத்ரா. அதாவது சுண்டு விரல், மோதிர விரல் ரெண்டையும் பெருவிரலோட டச் பண்ணுறோம். இந்த ரெண்டு விரலையும் நீட்டுறோம். இதுக்கு பேர் பிராண பிராண முத்ரா. ரெண்டு விரலுமே என்ன பண்ணணும், இந்த பிராண முத்ராவை போடலாம். மாமரங்கள், வேப்ப மரங்கள், இந்த மாதிரி மரங்களுக்கு அடியில் வந்து கூட போட்டால் இன்னும் இந்த சக்தி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். நல்ல மரங்கள் உள்ள இடத்துல பகலில் நீங்கள் உட்காந்து நம்ம பிராணன் முத்ரா போட்டிங்கன்னா இன்னும் எனர்ஜி சிஸ்டம் நிறைய கூடும். ஸோ இந்த பிராண முத்ரா, சூரிய முத்ரா, ருத்ர முத்ரா, இந்த மூணு முத்ராவும் நீங்கள் எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு பயன்படுறது. உணவுகளை வந்து பசிக்கிறப்போ எடுத்துக்கிறது, நிறைய உணவுகள் எடுக்காமல் ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை ஏதோ நோன்பு விரதம் அப்படிங்கிற மாதிரி உடம்பை வந்து கொஞ்சம் எம்டி ஆக்கி வச்சிடுறது. ஏன்னா அப்போ தானே காற்று உள்ளே போகும். உடம்புக்குள்ளே காற்றே போகிறனால சுறுசுறுப்பாக இருக்க முடியாது. ஸோ உடம்புக்குள்ளே காற்று போகிற மாதிரி சுறுசுறுப்பாக இருக்கும். இல்லை ஒரு வேளை ரொம்ப டைஜஷன் பரவாயில்ல ரொம்பவே ப்ராப்ளமாக இருந்ததுன்னா நான் ஏற்கனவே சொன்ன முத்ராக்கள் மாதிரி கழிவு முத்ராக்களை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த முத்ராக்களை யூஸ் பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எப்போதுமே சுறுசுறுப்பாகவும் ஆக்டிவாகவும் நீங்கள் இருக்கலாம். நல்வாழ்த்துக்கள்.